அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவின் வீழ்ச்சிக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமியா? ஜெயலலிதா அவர்களின் மறைவிற்கு பின்பு அதிமுகவானது பல அணிகளாக சிதறிப்போனது. முதலில் ttv தினகரன் அவர்கள் அதிமுகவிலிருந்து வெளியேறி அவர் அமமுக என்ற ஒரு கட்சியை உருவாக்கினார். இதன் பின்பு ops மற்றும் எடப்பாடி பழனிசாமிக்கு இடையே ஏற்பட்ட அதிகார மோதலினால் ops அவர்கள் ஓரம் கட்டுப்பட்டு விட்டார். இவர்களுக்கு முன்பாகவே சசிகலா அவர்களை ஓபிஎஸும் எடப்பாடி பழனிச்சாமி என்ற இருவரும் சேர்ந்து ஓரம் கட்டினார்கள். தற்பொழுதைய நிலையில் அதிமுகவானது மூன்று அணிகளாக வெளியில் செயல்படுகிறது. சசிகலா அவர்களை சேர்த்து மொத்தமாக நான்கு அணிகளாக பிரிந்து கிடக்கின்றது. இந்த நால்வருக்குமே அதிமுகவில் தொண்டர்கள் உள்ளார்கள். தற்பொழுது அதிமுக என்ற கட்சி எடப்பாடி பழனிசாமியினுடைய கையில் உள்ளது. எடப்பாடி பழனிசாமியிடம் அதிமுக என்ற மிகப்பெரிய கட்சி இருந்தாலும் கூட எதிர்க்கட்சி போன்று அவர் செயல்படவில்லை என்றும், தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சியாக இருப்பது அதிமுகவே, ஆனால் அவர் எதிர்க்கட்சி போன்று செயல்படாமல் பாரதிய ஜனதா கட்சியும் அண்ணாமலையும் எதிர்க்கட்சி போன்று செயல்பட்டு வருவதாகவும் பல குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகிறது. இதற்கு காரணம் பாரதிய ஜனதா கட்சியை எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் முழுமையாக எதிர்க்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் என்ற இரு தேர்தல்களிலும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்து அதிமுக போட்டியிட்டது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவானது தேனி தொகுதியில் மட்டுமே வெற்றி பெற்றிருந்தது. மற்ற தொகுதிகள் அனைத்திலும் தோல்வியை தழுவியிருந்தது. இதேபோன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய கூட்டணியை அமைத்த அதிமுகவோ வெறும் அறுபத்தாறு இடங்களை மட்டுமே கைப்பற்றியது. எதிர்க்கட்சி வரிசையில் அமர்ந்தது. ஆளும் கட்சி என்ற அந்தஸ்தை இழந்தது. எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அதிமுகவை கைப்பற்றிவிட்டால் வெற்றி பெற்றுவிடலாம், முதலமைச்சராகிவிடலாம் என்ற எண்ணத்தில் அதிமுகவை தன் கட்டுக்குள் கொண்டு வர திட்டம் தீட்டினார். எனவேதான் ஒருங்கிணைப்பாளராக இருந்த ops அவர்களை வெளியேற்றினார். அதிமுகவினுடைய பொதுக்குழு செயற்குழுவை கூட்டி தானே அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் என்ற அதிகாரத்தையும் பெற்றுக்கொண்டார். இதன் பின்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிடலாம், அதிமுக தனது கையில் உள்ளது என்று நினைத்து அதிமுகவில் எந்தவிதமான குழு ஆலோசனையையும் மேற்கொள்ளாமல் அவரே அனைத்து முடிவுகளையும் எடுத்ததாக கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிச்சாமி இதில் முதலில் சறுக்கிய இடம் எது என்றால் வேட்பாளர்கள் தேர்வு என்று கூறப்படுகிறது. அதிமுகவில் அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்களில் இரண்டு மூன்று பேரை தவிர மற்ற அனைவருமே புதுமுகங்கள். இவர்கள் யார் என்றே மக்களுக்கு தெரியாது என்று கூறப்படுகிறது. இதேபோன்று பதிமூன்று நாளைக்கு முன்பு கட்சியில் சேர்ந்தவர்களுக்கு கூட சீட் வழங்கியுள்ளார் இவர். எப்படி இவர்களுக்காக நாங்கள் தேர்தல் பணியை ஆற்ற முடியும் என்று
மாவட்ட செயலாளர்களில் பலர் கேள்வி எழுப்பியிருந்தார்கள்.
தென்சென்னை வேட்பாளரான ஜெயவர்த்தனன், கள்ளக்குறிச்சி வேட்பாளரான குமரகுரு என்ற இருவர் மட்டுமே அதிமுகவில் அம்மா காலத்திலிருந்து செயல்பட்டவர்கள். இவர்கள் இருவரும் அம்மாவால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள். மற்ற வேட்பாளர்கள் யார் என்றே தெரியாது. சிம்லாமுத்து சோழனுக்கு சீட் வழங்கியுள்ளார். இவர் ஆர்கே நகரில் அம்மாவை எதிர்த்து போட்டியிட்டவர். இதேபோன்று மதுரையில் சரவணன் என்பவருக்கு வாய்ப்பு வழங்கியுள்ளார். இவர் ஏற்கனவே அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு சென்றார். திமுகவிலிருந்து பின்பு பாரதிய ஜனதா கட்சிக்கு சென்றார். இதன் பின்பு மீண்டும் அதிமுகவில் இணைந்தார். இவர் கடந்த நான்கு ஆண்டுகளில் நான்கு கட்சி மாறியுள்ளார். சீட்டுக்காக அதிமுகவிற்கு வந்த உடனேயே இவருக்கும் சீட்டை வழங்கிவிட்டார்கள். இதுபோன்று ஒரு சிலரை தவிர்த்து மற்ற அனைவருமே யார் என்று மக்களுக்கே தெரியாது. இது போன்ற வேட்பாளர்களை அறிவித்துவிட்டு இவர்களை எவ்வாறு வெற்றி பெற வைக்க முடியும்? அதிமுக எவ்வாறு தமிழகத்தின் பிரதான எதிர்க்கட்சி என்ற அந்தஸ்தை நிலைநாட்ட முடியும் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார்கள். எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அதிமுக முழுமையாக தனது கட்டுக்குள் உள்ளது, எனவே தான் அறிவிக்கும் வேட்பாளர்கள் வெற்றி பெற்று விடுவார்கள், அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் என அனைவரும் தான் அறிவிக்கும் வேட்பாளருக்கு வாக்களித்து விடுவார்கள் என்று எண்ணுவது மிகப்பெரிய தவறு என்றும் தேர்தலினுடைய முடிவு தெரிவித்துள்ளதாக ஆலோசனை கூட்டத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் பல தொகுதிகளில் அதிமுக நிர்வாகிகள் பணியாற்றவில்லை. இவர்கள் அனைவரும் அதிமுகவினுடைய தலைமைக்கு விசுவாசமாக இல்லை என்று தனது ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தார் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள். மாவட்ட செயலாளர்களினுடைய கூட்டத்தில் மூத்த நிர்வாகிகள் பலர், மூத்த மாவட்ட செயலாளர்கள் பலர் எடப்பாடிக்கு எதிராகவே கேள்வி எழுப்பியதாகவும் கூறப்படுகிறது. நீங்கள் அறிவித்துள்ள வேட்பாளர்கள் பலருக்கு யாரென்றே தெரியாது. பலர் புதுமுக வேட்பாளர்கள். கட்சிக்காக உழைத்த பலருக்கு நீங்கள் வாய்ப்பு வழங்கவில்லை. நாங்கள் எவ்வாறு அவர்களுக்காக வேலை செய்ய முடியும் என்று கேள்வி எழுப்பியதாகவும், அதற்கு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் MGR காலத்தில் இருந்த ஆட்களுக்கே மீண்டும் மீண்டும் இடங்களை வழங்கி கொண்டிருந்தால் கட்சி எவ்வாறு வளரும்? கட்சியில் புதிய ரத்தத்தை பாய்ச்சினால் மட்டுமே அதிமுக வளரும் என்று கூறியதாகவும், குறிப்பாக சிவி.சண்முகம் போன்ற ஒரு சில மாவட்ட செயலாளர்கள் எடப்பாடிக்கு எதிராக கேள்வி எழுப்பியதாகவும் கூறப்படுகிறது. இது பற்றிய முழுமையான தகவல் வெளியாகவில்லை. இதேபோன்று பல மூத்த நிர்வாகிகள் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அதிமுகவினுடைய தலைமை அதிகாரத்தில் அமர்ந்துவிட்டால் அதிமுகவே தனக்கு பணிந்து செயல்படும் என்பது போன்று நடந்து வருகிறார். அதிமுகவினுடைய தொண்டர்கள் அனைவருமே வாக்களித்து விடுவார்கள் என்று எண்ணுகிறார். இது MGR மற்றும் செல்வி ஜெயலலிதா காலம் அல்ல. MGR, செல்வி ஜெயலலிதா போன்றோர்கள் தொண்டர்களுக்காக கட்சியை நடத்தினார்கள். எனவேதான் தொண்டர்களினுடைய மனநிலையை அறிந்து அவர்கள் செயல்பட்டார்கள். எந்தெந்த தொகுதிகளில் யாராரை நிறுத்தினால் வெற்றி பெறுவார்கள் என்பதை கணித்தே அவர்கள் தேர்வு செய்தார்கள். ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ எந்த விதமான ஆலோசனையும் இன்றி அவருக்கு தெரிந்த வேண்டப்பட்ட வேட்பாளர்களை அனைத்து தொகுதியிலேயும் அறிவித்தார். அதிலும் குறிப்பாக மெகா கூட்டணியை உருவாக்குவேன் என்று கூறியிருந்தார். கூட்டணி அமைப்பதிலேயே அவர் சறுக்கிவிட்டார். அவர் அறிவித்தபடி மிகப்பெரிய கூட்டணியை அவரால் உருவாக்க முடியவில்லை. குறிப்பாக தேமுதிகவை தவிர வேறு எந்த பெரிய கட்சியும் அதிமுகவை சீண்டவே இல்லை கூட்டணிக்காக. இதுபோன்று கூட்டணி அமைப்பதிலேயே சறுக்கிய எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் வேட்பாளர்களின் தேர்வில் இரண்டாவது சறுக்கினார். இதுபோன்று தொடர்ந்து தனது அனுபவமற்ற செயல்முறையால் தேவையற்ற அறிவுரையினாலும் அதிமுக நிர்வாகிகள் மத்தியில் இவர் நம்பிக்கையை இழந்து வருகிறார். எனவேதான் அதிமுக நிர்வாகிகள் இந்த தேர்தலில் சரியாக பணியாற்றவில்லை. எனவேதான் அதிமுக பதினைந்து இடங்களுக்கு மேல் வெற்றி பெற வேண்டிய இடத்தில் இரண்டு மூன்று இடங்களிலாவது வெற்றி பெற்று விடுமா என்ற கேள்வி எழும்புகிறது. அந்த அளவிற்குத்தான் இன்று அதிமுகவினுடைய நிலையும் தமிழகத்தில் உள்ளது. எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் கட்சியை கைப்பற்றினால் மட்டும் போதாது, எவ்வாறு நிர்வாகிகளை அரவணைத்து அவர்களது ஆலோசனையை பெற்று கட்சியை நடத்த வேண்டும் என்பதிலும் ஆர்வம் காட்ட வேண்டும் என்று மூத்த அமைச்சர்களும் நிர்வாகிகளும் கூறி வருகிறார்கள். நன்றி.